அன்பர்களே வணக்கம். நாம் இன்னைக்கு வீடியோ பதிவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, எதிரியை முடக்கக்கூடிய ஒரு மாந்திரீக வித்தையை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வீடியோ பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அதாவது நம்மளுடைய வாழ்க்கையில் துன்பம் தரக்கூடிய எதிரிகளாக இருக்கட்டும், நம்ம வாழ்க்கையவே நாசம் செஞ்ச எதிரிகளாக இருக்கட்டும், அந்த எதிரிகளை நம்ம என்ன செய்ய போகிறோம்னா வீழ்த்துறது இல்லை முடக்கிற முறையை பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது எதிரியை வீழ்த்துறதோ இல்லை எதிரியை நம்ம முடக்கிறதோ இந்த மாதிரி செயல்களை நம்ம எதிரிக்கு நம்ம பண்ணும்போது முதல்ல ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம பார்க்கணும். என்ன அப்படின்னா, எதிரியுடைய நேர காலங்களை நம்ம என்ன செய்யணும்னா கணக்கிடணும். சரிங்களா? ஏன் எதிரியுடைய நேர காலங்களை நம்ம முதல்ல கணக்கிடணும்னு சொல்கிறோம் அப்படின்னா, எதிரியுடைய நேரம் பலம் இழந்து இருக்கும் சமயத்தில் தான் நம்ம இந்த மாதிரி எதிரியை முடக்கக்கூடிய விஷயங்கள் நம்ம பண்ணணும் அப்படின்னா 100% போய் எதிரியை என்ன செய்யும்னா கோளாறு கொடுக்க ஆரம்பிக்கும். சரிங்களா? அதனால தான் எதிரியுடைய நேர காலங்களை கணிக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறோம். சரிங்களா? எப்படி எதிரியுடைய நேர காலங்களை நம்ம கணக்கிடுறது அப்படின்னா, எதிரியுடைய நேரகாலங்கள் செல்வத்தை தரக்கூடிய யோக நேரத்தில் இருந்துச்சு அப்படின்னா அந்த நேரத்தில் எதிரிக்கு நம்ம என்ன பண்ணினாலும் அந்த நேரத்தில் எதிரிக்கு என்ன செய்யாது அப்படின்னா போய் கோளாறு கொடுக்காது. சரிங்களா? அவனுக்கு தொட்டதெல்லாம் தடையாக ஆரம்பிக்குது. அவன் கொடுத்த பணங்கள், அவன் செல்கிற இடங்கள்ல பூராமே எல்லா காரியமும் தடைபடுது அப்படின்னாவே அவனுக்கு நேரம் வந்து பலம் இழக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். சரிங்களா? சில பேர்களுடைய எதிரியுடைய ஜாதகங்கள் வச்சுருப்பாங்க, ராசி நட்சத்திரங்கள் வச்சுருப்பாங்க. சரிங்களா? அதை வச்சு நம்ம என்ன செஞ்சிட முடியும்னா எதிரியுடைய நேர காலங்களை கணிச்சு அந்த அவனுக்கு எதிரிக்கு என்னைக்கு நேரம் வந்து பலம் இழக்குதோ அந்த நேரம் பார்த்து அந்த மாந்திரீக பிரயோகங்களை எதிரி மேலே நம்ம பிரயோகம் பண்ணும்போது எதிரி வந்து என்ன செய்வான், 100% வீழ்த்தப்படுவான். சரிங்களா? இப்படி தான் மாந்திரீகத்தில் எதிரிகளை என்ன செய்வாங்கன்னா நேரம் பார்த்து அவனை வந்து சாய்க்கிறது. சரிங்களா? அதனால தான் நேர காலங்களுக்கு மாந்திரீகத்தில் ஒரு முழு முக்கியத்தாரமே கொடுத்துருக்கு. சரிங்களா? சரி. அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா இந்த எதிரி சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு நல்லா நல்லா தெரிஞ்சுக்குங்க. உண்மையிலேயே நீங்கள் வந்து எதிரிகள்னால நான் கஷ்டப்பட்டிருக்கேன், எதிரிகள் எங்களை நிம்மதியாகவே வாழ விடலை அப்படின்னா மட்டும்தான் இந்த மாதிரி பிரயோக முறைகள் எல்லாம் நம்ம பிரயோகம் பண்ணணும். சரிங்களா? சும்மா உங்களுடைய சுயநலத்துக்காகவும் தப்பே பண்ணாத அப்பாவி மக்கள் மேலே இந்த மாதிரி பிரயோகங்களை நீங்கள் பிரயோகம் பண்ணுனீங்க அப்படின்னா அதன் ரீதியாக அந்த குடும்பம் கஷ்டப்பட்டுச்சு அப்படின்னா அதை விட பல மடங்கு நீங்கள் வந்து உங்களுடைய குடும்பத்தில் உள்ளவங்களும் உங்களுடைய குடும்பத்தில் உள்ளவங்களும் கஷ்டப்படுவீங்க, சரிங்களா? அதை நல்லா மனசில் ஞாபகப்படுத்தி வச்சுக்கோங்க. உண்மையிலேயே எதிரிகள்னால நீங்கள் கஷ்டப்படுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக எதிரி மேலே இதை பிரயோகம் பண்ணுறதுல தவறு கிடையாது, சரிங்களா? சரி, இந்த எதிரியை இது என்ன வித்தை அப்படின்னா எதிரியை முடக்கக்கூடிய முறை, அதாவது கைகால் எல்லாத்தையுமே சகலத்தையுமே எதிரியுடைய வாழ்க்கையை கட்டு போடுற முறை, சரிங்களா? இதுதான் வந்து எதிரிகளை கை கால் முடக்கி போடுற முறை அப்படிங்கிறது சொல்கிறது, சரிங்களா? இந்த முறையை பார்த்தீங்கன்னா ஒரு அமாவாசை நாள் அன்னைக்குன்னு உங்களுடைய பூஜை ரூம்லேயே இதை பண்ணலாம், சரிங்களா? அமாவாசை நாள் அன்னைக்குன்னு இரவு நேரத்தில் தான் அந்த பூஜையை பண்ணணும். அமாவாசை ஒரு 10 மணிக்கு மேலே இரவு நேரத்தில் ஒரு இந்த பூஜையை பண்ணுங்க, சரிங்களா? என்ன செய்யணும் அப்படின்னா இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிரியோடைய காலடி மண்ணோ இல்லை எதிரியோடைய வேர்வைப்பட்ட துணியோ இல்லை எதிரியோடைய முடியோ இல்லை என்கிட்ட இதெல்லாம் இல்லை எதிரியோடைய ஃபோட்டோ பேர் மட்டும்தான் இருக்குது அப்படின்னாலும் பரவாயில்ல, அதை எடுத்துக்குங்க, சரிங்களா? எதிரியோடைய ஃபோட்டோவை பார்த்து இல்லைன்னா ஒரு நல்லா என்ன செஞ்சிங்கன்னா ஒரு சட்டியில் ஒரு பச்சரிசி மாவு, சரிங்களா, கோதுமை மாவு ரெண்டையும் சம அளவு எடுத்து அதை ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிணைஞ்சு உருட்டி வச்சுக்கோங்க. உருட்டி வச்சுக்கிட்டு எதிரியை மனசில் நினச்சிக்கிட்டு நல்லா கவனமாக கேட்டுங்க, எதிரியை மனசில் நினைக்கணும். ஃபோட்டோ படம் என்னாலாம் பார்த்துங்க, எதிரியுடைய ஃபோட்டோ படம் அனுப்புகிறாங்க, இவன் செய்வன வைக்கிறதுக்கு அனுப்புகிறாங்க அப்படின்னா எதிரியுடைய ஃபோட்டோவை பார்த்து கற்பனை பண்ணி அந்த பாவையை பிடிக்கணும், சரிங்களா? எந்த அளவுக்கு அந்த கற்பனை சக்திகள் அதிகமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு தான் நல்லா சீக்கிரம் வேலை செய்யும், சரிங்களா? அதே போல் எதிரியுடைய உருவம் போல் ஒரு வாழை இலையில பச்சரிசி மாவில் மனசில் அந்த எதிரியை நினச்சிக்கிட்டு அந்த பச்சரிசி இலையில அந்த பச்சரிசி மாவை வச்சு என்ன செய்யணும்னா எதிரியுடைய உருவம் போல் செய்யணும், சரிங்களா? இது எதிரியுடைய உருவம் வந்து அக்யூரேட்டாக இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஒரு நார்மலாக ஒரு ஆண் பாவை போல் செய்யணும். செஞ்சு முடித்த பிறகு இல்லை இப்போ எதிரி வந்து பெண்ணாக இருந்தாங்கன்னா ஒரு பெண் பாவை போல் செய்யணும். இப்படி வாழை இலையில அந்த மனித உருவ பாவை போல் எதிரியுடைய பாவை செஞ்ச பிறகு அந்த எதிரியுடைய ஃபோட்டோவை நீங்கள் என்ன செஞ்சிடணும்னா அந்த நெஞ்சு பகுதியில் வச்சிடணும். சம்மந்தப்பட்ட காலடி மண் இல்லை வேர்வைப்பட்ட துணி இந்த மாதிரி தலைமுடி இதெல்லாம் இருந்துச்சுன்னா அந்த பாவையிலேயே வச்சுருங்க, இல்லைனாலும் பரவாயில்ல, சரிங்களா? வச்சுட்டு நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா அந்த பாவை என்ன நீங்கள் கிழக்கு திசை பார்த்து உட்காந்துக்கணும், இல்லைன்னா வடக்கு திசையை பார்த்து உட்காந்துக்குங்க. உங்களுக்கு முன்னாடி என்ன செஞ்சிருங்கன்னா அந்த பாவையை வச்சுக்குங்க. அடுத்து அந்த தலைமாட்டுக்கு, அந்த பாவையுடைய தலைமாட்டுக்கு மேலே ஒரு மண் அகல் விளக்கில் நெய் தீபம் ஒன்று ஏற்றிக்கிங்க, சரிங்களா? இப்படி நெய் தீபம் ஒன்று ஏற்றிக்கிட்டு என்ன செய்றீங்கன்னா அந்த பாவைக்கும் காளி போட்டாவுக்கும் செவ்வரளி பூவை வச்சு பூஜை பண்ணிடுங்க. பூஜை பண்ணிவிட்டு தேங்காய் பழம் வெத்தலை பாக்கு இதெல்லாம் வச்சு காளியோடைய படத்துக்கு பூஜை பண்ணி முடித்த பிறகு நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய மந்திரத்தை என்ன செய்யணும்னா, மந்திரத்தை ஒரு கருப்பு நூல், சரிங்களா, நல்லா ஒரு கருப்பு நூல் கொஞ்சோண்டு ஒரு எத்தனைன்னா ஒரு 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 அடிக்கு என்ன செஞ்சுருக்கீங்கன்னா கட் பண்ணி எடுத்துக்குங்க. கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அந்த கருப்பு நூலை கட் பண்ணி எடுத்துக்குங்க. கட் பண்ணி எடுத்துக்கிட்டு நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கூடிய மந்திரத்தை என்ன செய்யுங்கன்னா அந்த கருப்பு நூலில், சரிங்களா, கருப்பு நூலில் ஒரு 108 தடவை உரியேற்றி அந்த நூலை என்ன செய்றீங்கன்னா அந்த எதிரி அந்த பாவை இருக்குது பாருங்கள், எதிரியோடைய பாவை, அந்த பாவையில் ஃபஸ்ட்டு என்ன செய்யுங்கன்னா கண்ணை கட்டுங்க. சரிங்களா? அடுத்தது கொஞ்சம் நூலை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்தது மந்திரத்தை நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கூடிய மந்திரத்தை 108 தடவை சொல்லி என்ன செய்யுங்கன்னா வாயை கட்டணும். அப்படியே வாயில் அந்த நூலை என்ன செய்யணும்னா கட்டணும். பாவையில் அந்த வாயில் நூலை கட்டணும். சரிங்களா? அடுத்த பிறகு கருப்பு கயிறை எடுத்துக்கிட்டு மந்திரத்தை 108 தடவை சொல்லி என்ன செய்யணும்னா 108 தடவை சொல்லி முடித்த பிறகு நெஞ்சில் அந்த கருப்பு கயிறை கட்டணும். சரிங்களா? அடுத்தபடியாக 108 தடவை மந்திரத்தை சொல்லிட்டு காலை கட்டணும். சரிங்களா? இப்படி என்ன செய்யணும்னா எல்லாத்தையும் கட்டி போட்டு முடித்த பிறகு அந்த பாவையை ஒரு மண் சட்டியில், நல்லா கவனமாக கேட்டுங்க, ஒரு புதிய மண் சட்டியில் அந்த பாவையை உள்ளக்க வச்சு மேலே மூடியை போட்டு மூடி ஒரு கருப்பு துணியை வச்சு கட்டி மயானத்தில் கொண்டு போய் நீங்கள் அந்த பாவையை பிதைச்சிட்டிங்க அப்படின்னா எதிரிக்கு சகலமுமே கட்டுப்பட்டு போயிடும். சரிங்களா? அவன்கிட்ட இருக்கக்கூடிய செல்வம், அவன்கிட்ட இருக்கக்கூடிய பேரு புகழ் எல்லாமே கட்டுப்பட்டு போயிடும். சரிங்களா? அவன் எவ்வளோ பெரிய ஞானியாக இருந்தாலும் சரி அந்த வாய் திறமை எல்லாமே கட்டு போயிடும். அதுக்காகத்தான் வாயை கட்டுறது. சரிங்களா? அவன் வாயினால் எல்லாத்துலேயுமே பிரச்சனைகள் வந்து அவனுக்கு அவமானங்கள் அசிங்கங்கள்லாம் வந்து ஏற்படுத்தும். அதனால தான் வாயை கட்டுறது. காலை கட்டிட்டோம்னா அவன் என்ன செய்வான், வீட்டுக்குள்ளேயே முடங்கி போயிடுவான். எங்கேயும் போய் எந்த வேலை வெட்டிகள் பார்க்க முடியாது. அதான் கை கால் முடக்கிறதுன்னு சொல்கிறது. சரிங்களா? இதை நெஞ்சை கட்டுறோம் அப்படின்னா அவன்கிட்ட இருக்கக்கூடிய தெய்வ பலம் எல்லாமே குறைஞ்சு அவன் குடும்ப வாழ்க்கையிலையுமே கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாமல் பிரிஞ்சு எல்லா விஷயங்கள்லையுமே அவனுக்கு தோல்வி ஏற்பட்டுரும். சரிங்களா? அதனால தான் நெஞ்சை கட்டுறது. சரிங்களா? வயிற்றை நம்ம கட்டும்போது அவனுக்கு இருக்கக்கூடிய நல்லது கெட்டது தொழில் எல்லா விஷயமுமே அவனை விட்டு விலக ஆரம்பிச்சிடும். சரிங்களா? இதனால தான் இது சகலத்தையுமே கட்டுறது அப்படின்னு சொல்லி. இப்படி கட்டுப்பட்டு மயானத்தில் புதைச்சிட்டோம் அப்படின்னா அவன் என்றைக்குமே நிர்குலைஞ்சு போயிடுவான். சரிங்களா? அதான் எதிரியை வந்து முடக்கிறது. சரிங்களா? இந்த மாதிரி மயானத்தில் கொண்டு போய் புதைச்சிடணும். புதைச்சிட்டு வந்துடலாம். சரிங்களா? இதே மாதிரி பூஜைகளை நீங்கள் பண்ணும்போது எதிரி என்ன செய்வான்னா வீழ்த்தப்படுவான். சரிங்களா? எக்காரணத்தை கொண்டும் தப்பித்தவறி அப்பாவிகள் மக்கள் மேலே இந்த பிரயோகத்தை பண்ண வேணாம். சரிங்களா? உண்மையிலேயே எதிரிகள்னால கஷ்டப்படக்கூடியவங்க இந்த பிரயோகத்தை பண்ணலாம். சரிங்களா? இதுதான் எதிரியை கட்டுப்படக்கூடிய முறை. சரிங்களா? எதிரியை முடக்கக்கூடிய முறை. சரிங்களா? இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை, அதாவது நாளைக்கு நம்மளுடைய ஆலயத்தில் காளி தீட்சை வந்து வழங்க இருக்கிறோம். மாந்திரீகம் கற்றுக்கிறணும்னு விருப்பம் உள்ள ஆர்வம் உள்ள அன்பர்கள் வந்து காளி தீட்சை பெறணும்னு நினைக்கிறவங்க வந்து நான் வந்து நம்மளுடைய அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய பேர், உங்களுடைய ஊர் பேர் போட்டு வாட்ஸ்அப்பில் பதிவு செஞ்சுக்குங்க. காளி தீட்சை வாங்கணும்னு விருப்பம் உள்ளவங்க வாட்ஸ்அப்பில் வந்து உங்களுடைய பேரும் உங்களுடைய ஊர் பேரும் போட்டு பதிவு செஞ்சுக்கிட்டு நாளைக்கு நம்மளுடைய ஆலயத்துக்கு காலையில் 8 மணிக்கெல்லாம் வந்துடுங்க. தீட்சை வாங்கக்கூடிய அன்பர்கள் வந்து தீட்சை வாங்கிக்கிறலாம். சரிங்களா? அந்த தீட்சை காலகட்டங்களில் காளியை விஷயம் பண்ணக்கூடிய ரகசியங்கள், காளியுடைய விஷய எந்திரங்கள், காளியுடைய விஷய மந்திரங்கள், காளியை எப்படி விஷயம் பண்ணுறது, அதற்குண்டான சூட்சம ரகசியங்கள் எல்லாருமே அதில் சொல்லித்தரப்படும். சரிங்களா? இதில் கலந்து கொள்ள விருப்பம் உள்ள அன்பர்கள் வந்து கலந்து கொள்ளலாம். சரிங்களா? வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.